அருள்நாதர் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் 25:21. நான் உமக்கு காத்திருக்கிறேன். அன்புக்குரியவர்களே, இன்றைய காலகட்டத்தில் எதெதற்கோ காத்திருக்கிறோம். ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்க மனது வருவதில்லை. உலக காரியங்களுக்கு எத்தனை வருடமானாலும் காலமானாலும் மணிக்கணக்காய் காத்திருக்கிறோம். ஆனால் கர்த்தருக்காக கொஞ்ச நேரம் காத்திருக்க மனம் பொறுப்பதில்லை. எது எதற்கோ நேரத்தை செலவு செய்கிறோம். கர்த்தருக்காக நேரம் ஒதுக்க அநேக யோசனைகள். தானியேலை பாருங்கள், அநேக அலுவல்கள் இருந்த போதிலும், பிரதானிகளுக்கு தலைவனாய் இருந்த போதிலும், கல்விமான், திறமையானவன், அனைத்திலும் சிறந்து விளங்குபவர் இருந்த போதிலும், தினமும் 3 வேளை உயிரே போனாலும், உலகமே எதிர்த்தாலும், சட்டம் எதிர்த்தாலும், சட்டமே போட்டாலும், தான் முன் செய்து வந்தபடியே தினமும் 3 வேளை தேவ சமூகத்தில் காத்திருந்தார். பாருங்கள், இதுதான் தானியேலின் காரியம் ஜெயமாக இருந்தது. தேவ சமூகத்தில் ஆண்டவர் பாதத்தில் காத்திருந்தால் அநேக நன்மைகள் உண்டு. மரியாளை பார்த்தால் தேவையானது ஒன்று, நல்ல பங்கு, அது இயேசுவின் பாதம். தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். காரணம், ஆண்டவர் பாதத்தில் மரியாள் காத்திருந்தாள். தேவ ஜனமே, நாமும் கர்த்தருடைய சமூகத்தில் நேரத்தை செலவிடுவோம். தேவ சமூகத்தில் காத்திருப்போம். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருப்போம். அவர் நம்மிடமாய் சாய்ந்து நாம் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு நிச்சயம் பதிலளிப்பார். நாம் தினமும் தேவனுடைய சமூகத்தில் காத்திருப்போம். மகத்தான அற்புதமான நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.